நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி ஆசிரியர் நியமனங்களை பற்றி மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கூறியதாவது: கூடுதலாக மாணவர் சேர்க்கப்பட்ட பள்ளிகளில் ஆசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டி. திருச்சியில் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. கூடுதலாக மாணவர் சேர்க்கப்பட்ட பள்ளிகளில் கூடுதல் ஆசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறினார். நூலகர் தின விழா. திருச்சி மாவட்ட மைய நூலகம் சார்பில் நூலகர் தின விழா நேற்று நடைபெற்றது. விழாவுக்கு மாவட்ட கலெக்டர் எஸ். சிவராசு தலைமை தாங்கினார். விழாவில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றிய நூலகர்களுக்கு கேடயம் மற்றும் புரவலர்களுக்கு பட்டயம் வழங்கி பேசினார். இதைத் தொடர்ந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நிருபர்களிடம் கூறியதாவது: கூடுதல் மாணவர் சேர்க்கை. மதுரையில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நினைவு நூலகம் போல திருச்சியிலும் கலைஞர் நினைவு நூலகம் அமைக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகத்தில் 37,579 அரசு பள்ளிகள் உள்ளன. தற்போது அரசு பள்ளிகளில் கூடுதல் மாணவர் சேர்க்கை நடைபெற்றுள்ளன. சில இடங்களில் 150 பேர் மட்டும் படித்து வந்த இடங்களில் 350 பேர் வரை சேர்த்துள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன. நண்பர்களே, இதை வந்து கவனிக்கணும். சில இடங்களில் தான் சொல்லியிருக்கிறாங்க. 150 பேர் மட்டும் படித்து வந்த இடங்களில் 350 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அதிகரித்துள்ளதாக கூறியிருக்கிறார். அதே சமயத்தில் மற்ற இடங்கள்லையும் நேற்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா 20 பேர் 30 பேர் அந்த மாதிரி தான் வந்து மற்ற பள்ளிகளில் சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருந்தார். சரிங்களா? புதிதாக சேர்ந்தவர்கள், புதிதாக ஆசிரியர்கள் நியமனம். அவ்வாறு இயல்பை விட கூடுதலாக மாணவர் சேர்க்கை நடைபெற்ற இடங்களில் தேவையான ஆசிரியர்களை நியமிக்கவும் பள்ளி கட்டமைப்பு வசதிகளை செய்து கொடுக்கவும் ஏற்பாடு செய்யப்படும். இது குறித்த விவரங்கள் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் மூலம் சேகரிக்கப்படுகிறது. இதை நாம் வந்து கவனிக்கணும் நண்பர்களே. ஆசிரியர்களுக்கான பணியிட மாறுதல் கலந்தாய்வு முடிந்த பின்னரே புதிதாக ஆசிரியர்கள் நியமனம் குறித்து முடிவு எடுக்கப்படும். சரிங்களா? அதில் முக்கியமானது ஆசிரியர்களுக்கான பணியிட மாறுதல் கலந்தாய்வு முடிந்த பின்னரே புதிதாக ஆசிரியர்கள் நியமனம் குறித்து முடிவெடுக்கப்படும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாரு. கவுன்சிலிங் முடிந்த பிறகு தான். நேற்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், சர்ப்ளஸ் இருக்குது, அது வந்து கவுன்சிலிங் பிறகு தான் எவ்வளவு நியமனம் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அடுத்ததாக திமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ள புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்வது குறித்து முதலமைச்சர் தான் முடிவு செய்வார் அப்படின்னு வந்து சொல்லிட்டார். சரிங்களா நண்பர்களே, இதிலிருந்து நமக்கு என்ன முக்கியமாக தெரிகிறது அப்படின்னு பார்த்தா, கண்டிப்பாக ஆசிரியர் நியமனம் இருக்க போகுது. நாம் என்ன நினச்சோம்னா, லட்சக்கணக்கில் மாணவர்கள் வந்து சேர்ந்துருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பல ஆயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதாவது ஒரு சில இடங்களில் தான் 100ன்றது 350 மாணவர் சேர்க்கை இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், விவரம் வந்து சேகரிச்சுட்டு வராங்க, கவுன்சிலிங்க்கான ப்ராசஸ் வந்து செஞ்சிட்ருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் முக்கியமான விஷயம். அடுத்தது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் எதிர்பார்த்த மாதிரி பல ஆயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான வாய்ப்போ சூழலோ கிடையாது. எவ்வளவு வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 14,000த்துக்கு உட்பட்டு அல்லது ஒரு 10,000 இவ்வளவு தான் வந்து அதிகபட்சமாக போனால் நிரப்புவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் கூட ஏற்கனவே சொன்னேன், ஒரு 20,000த்துக்கு உட்பட்ட பணியிடங்கள் நிரப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் தற்போது தெளிவான ஒரு விளக்கம் வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஒரு விஷயம் சர்ப்ளஸ் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்தில் ஒரு சில பள்ளிகளில் தான் 150ங்கிறது 350 மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த ஓய்வு வயது 60ஆக மாற்றப்பட்டது. இது போன்ற காரணங்களால் ஒரு தேர்தல் அறிக்கையில் கொடுத்ததற்காக ஒரு 10,000 அல்லது 13,000 14,000 அது போன்ற பணியிடங்கள் நிரப்புவதற்கான வாய்ப்புகள் சூழல் தான் இருக்குது. கண்டிப்பாக நிரப்புவாங்க. நாம் அதிக அளவில் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் தெளிவுபட்டிருக்கு. நிச்சயமாக இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு செஞ்சுக்கிறேன் இந்த வீடியோவில். 26ஆம் தேதி கண்டிப்பாக கலந்தாய்வு முடியாத ஒரு காரணத்தினால எவ்வளோ ஆசிரியர் நியமனம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிய வராது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. சரிங்களா? கவுன்சிலிங் முடியாததுக்கு முன்னே எவ்வளோ ஆசிரியர் நியமனம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு உறுதி தகவல் வராது என்பது என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. பொதுவான அறிவிப்பு ஆசிரியர் நியமனங்களை பற்றி வரலாமே தவிர உறுதியான தகவல் இத்தனை ஆசிரியர் பணியிடம் அப்படி என்று உறுதியாக வராது. சரிங்களா? அதனால் அதிக அளவில் எதிர்பார்ப்புலையும் இருக்க வேணாம். நன்றி நண்பர்களே. நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் தொடர்ந்து வீடியோ பதிவிட முடியும். சரிங்களா?